வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனி நாளாமைட்டு உங்கள் எல்லாருக்கும். இப்போ நாம் எங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம் கேட்டிங்கன்னா, கேரளாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய இந்த பத்மநாப சுவாமி டெம்பிள் தாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் நாம்.
இதாங்க இந்த கோயில், பத்மநாப சுவாமி கோயில். இந்த பேரிகேடை தாண்டி வந்து வெஹிக்கிள்ஸ் எதுவுமே வந்து உள்ளார போக முடியாது. ஒன்லி நடந்து போகிறவங்க மட்டும் தான் போக முடியும். அதே நேரத்தில் இங்கே இன்னும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் சிலது ஃபாலோ பண்ணுறாங்க. அதை நான் உங்களுக்கு ஃபாலோ இதில் சொல்கிறேன் உங்களுக்கு நான்.
எப்படியும் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் வரும் Thiruvannanthapuram சென்ட்ரல் டு அந்த கோயில் ரீச் பண்ணுறதுக்கு. ஆனால் சீக்கிரமே நடந்து வந்த மாதிரி தான் இருக்குது. சப்போஸ் இவ்வளோ தூரம்லாம் என்னால் நடக்க முடியாதுன்னு ஆட்டோ இல்லாட்டி பஸ் ஏதாவது ப்ரிஃபர் பண்ணலாமான்னு கேட்டால் அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. Thiruvannanthapuram சென்ட்ரல்லேருந்து பஸ்ஸஸ் ஆட்டோஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இந்த ஈஸ்ட் ஃபோர்ட் கேட்டுக்கிட்டே உங்களை இறக்கி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபோர்ட் கேட்லேருந்து இந்த கோயில் வரைக்கும் நீங்கள் வந்து நடந்து வர மாதிரி இருக்கும். இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்தியாவிலே வந்து ஒரு பணக்கார கோயில்கள் பட்டியலில் இந்த கோயில் தான் முதலிடத்தில் இருக்குது. அதுதான் ரொம்ப பெருமையான விஷயம் இந்த கோயிலை பற்றி.
கோயிலுக்கு வெளியிலே கிளாக் ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. உங்களோட திங்ஸ் எல்லாம் இங்கேயே டெபாசிட் பண்ணிட்டு போய்க்கலாம்.
Shirts, pants, banian, umbrella, big bag, churidar, mobile phone, camera, charger, headset, pendrive, tablet, PC, laptop, helmet, remote key, smart watch, electronic device எதுவுமே வந்து அலோடு இல்லை. நம்ம இங்கே வந்து போகும்போதே நம்மளோட பேக் வந்து டெபாசிட் பண்ணிட்டு போயிடலாம். பேக்லேயே எல்லாத்தையும் வச்சுட்டோம். பேக்குக்கு வந்து ஒரு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க கைஸ். கைஸ், கோயிலுக்கு வந்தால் அந்த தரிசனம் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க கைஸ். ஏன்னா வந்து இந்த ஃபோனில் வந்து ஃபோட்டோஸோ வீடியோஸோ கேப்சர் பண்ணிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் பண்ணிக்கலாம். அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் தாண்டி போய் நீங்கள் ஃபோட்டோஸோ வீடியோஸோ எதாவது எடுத்து மாட்டினீங்கன்னா போலீஸ் வந்து ஃபோனை வந்து சீஸ் பண்ணிடுவாங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா வந்து நான் வரும்போது நான் தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது ஒரு கப்புள்ஸ் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஃபோனை வந்து பிடிங்கிட்டாங்க. ஃபோனில் உள்ள ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ்லாம் எடுத்தது எல்லாத்தையும் டெலிட் பண்ணி தான் அனுப்புனாங்க. அதனால் இங்கே வந்தால் இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்குங்க. ஏன்னா ஃபோன்ஸ் எதுவுமே இந்த அலோடு இல்லை. எடுத்துக்கலாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ், ஆனால் அந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் தாண்டி போகக்கூடாது. ஜென்ஸ் வந்து இந்த கோயிலோட ட்ரெஸ் கோடுன்னு பார்க்கும்போது தோத்தி மட்டும் தான் வேர் பண்ணிட்டு போகணும். அதேமாதிரி லேடிஸ்க்கு வந்து ஹாஃப் சாரி இல்லாட்டி சாரி இல்லைனா அந்த லெக்கின்ஸோ இல்லாட்டி சுடிதாரோ வந்து கட்டிட்டு வரக்கூடாது. அப்படி வந்தால் நீங்கள் வந்து வேஷ்டி வந்து சேல் பண்ணுவாங்க. அந்த வேஷ்டி நீங்கள் வந்து கட்டிட்டு போனீங்கன்னா உங்களே அலோவ் பண்ணுவாங்க கைஸ்.
கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 8:40 AM இருக்கும். 8:40 AMக்கு கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆனோன்னா கரெக்டாக ஒரு 10:15 AM ஆச்சு வெளியில் வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு வரதுக்கு.
இந்த கோயிலை முதன் முதலாக சேரமான் பெருமான்னு சொல்லக்கூடிய மன்னரால் தான் அந்த கோயில் முதன் முதல்ல கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் திரும்பவும் 1733 அந்த வருஷத்தில் மார்த்தாண்டவர்மான் சொல்லக்கூடிய மன்னரால் திரும்பவும் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. சில ரெனோவேஷன், சில புனரமைப்பெல்லாம் அந்த கோயிலில் வந்து நடந்திருக்கு. இந்த கோயிலுக்குள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா அபூர்வமான அந்த ஓவியங்கள் அப்புறம் சிற்பங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியும். அது ஒவ்வொன்றும் தனித்துவமான முறையில் வந்து செதுக்கப்பட்டு வரையப்பட்டு இருக்கும். 2010-11 காலகட்டத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம்னு இந்த கோயிலையும் சொல்லுவாங்க. ஆனால் இந்தியா முழுக்க அந்த கோயில் அப்போ ரொம்ப ட்ரெண்டானுச்சு. இதற்கான காரணம், இந்த கோயிலில் 7 பாதாள அறைகள் இருக்குது. அதில் 6 பாதாள அறைகளை இது வரைக்கும் திறந்திருக்காங்க. இந்த திறந்த அந்த 6 பாதாள அறைகள் வந்து பார்த்தீங்கன்னா லட்சம் கோடி மதிப்புள்ள அந்த தங்கம், வைரம், வைடூரியம்ன்ற மாதிரி நிறையா அது வேல்யூவே பண்ண முடியாத அளவுக்கு அதோட மதிப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனாலும் இந்த 7வதாக இருக்கக்கூடிய பி வால்னு சொல்லக்கூடிய அந்த கதவு மட்டும் இது வரைக்கும் திறக்கப்படலை. ஒருவேளை திறந்தால் இதுலேருந்து ஏதாவது அசம்பாவிதம் இல்லாட்டி பயம் ஏதாவது ஏற்படும்ன்றதுனால அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம் அந்த குடும்பம் தான் அந்த கோயிலை வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திரும்பவும் ஒரு ரீ ஆர்டர் மறு உத்தரவு வர வரைக்கும் இந்த பி வால்ட்டை மட்டும் எதுவும் திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு வரைக்கும் திறக்கப்படாமல் தான் இருக்குது. ஒரு காலத்தில் இந்த 7வது கதவை திறக்க முற்படும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நபர் பாம்பு கடிச்சு உயிரிழந்திருக்காரு. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பி வால்னு சொல்லக்கூடிய இந்த 7வது பாதாள அறை வந்து ஒரு சபிக்கப்பட்ட ஒரு பகுதியாக தான் கருதப்படுது மக்களால். இந்த கோயில் வேறு என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி அப்புறம் வந்து கேரளா போலீஸோட ப்ரொடக்ஷனில் தான் இந்த கோயில் வந்து ஃபுல் சர்வேலன்ஸ்லாம் இருக்குது. இந்த கோயிலோட முக்கிய மூலவராக இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமி ஸ்டாச்சு வந்து எப்படி வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கதவுகள் இருக்கும். ஃபஸ்ட்டு கால் பார்த்துட்டு, அப்புறம் வந்து உடல் பார்த்துட்டு, கடைசியாக தலை. இந்த 3 கதவுகள் வழியாக தான் அந்த சாமி சிலையை பார்த்து நம்ம வந்து வழிபடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த செட்டப் இருக்குது. அப்புறம் பத்மநாப சுவாமி அந்த அவரை வந்து தரிசனம் பண்ண பிறகு வந்து ஒரு பிள்ளையார் கோயில் உள்ளாரையே இருக்கும். அந்த பிள்ளையார் கோயிலையுமே தரிசனம் பண்ணிட்டு நானும் அந்த கோயிலை விட்டு வெளியில் வந்துட்டேன். தரிசனம் நல்லபடியாகவே இருந்துச்சு. நான் வந்து இவ்வளோ அருமையாக இருக்கும்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த கோயிலுக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா ஐயப்ப கோயில்களில், சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்ப கோயில்களில் அந்த அரவண பாயசம்னு சொல்லி ஒரு பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. அதே பிரசாதம் வந்து இந்த கோயிலுமே வழங்குறது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இந்த கோயில் வந்து பொது தரிசனத்தையும் தவிர்த்து ஸ்பெஷல் தரிசனமும் ஒரு ஆப்ஷனும் இருக்குது. நிறைய மக்கள் வந்து இந்த ஸ்பெஷல் தரிசனம் அதுலேயும் சாமி கும்பிட்றதுக்கும் நிறையாவே ஆர்வம் காட்டுறாங்க. சப்போஸ் நான் ஸ்பெஷல் தரிசனத்தை உங்களுக்கு வந்து பார்க்கணுனாலும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து டிக்கெட்டு ருபீஸ் சேல் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து கோயிலுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்றது எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கூட நான் வந்து சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண இந்த பத்மநாப சாமி டெம்பிள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 98% ஆஃப் பீப்புள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு நல்ல சேனலை திரும்ப சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.